மூலிகைகளின் இரையாற்றல், உயிர் ஆற்றல், அமானுஷ்ய சக்தி, விஞ்ஞான விளக்கம், பஞ்சபூத தன்மை, எலும்பு தசை நரம்புகளுக்கான மூலிகைகள், பஞ்சபூத மூலிகைகள் பற்றிய பாடங்களை மருத்துவர் SP. Sankaran அவர்கள் பாடங்களாக தருவார். பண்டைய ஆலயங்களில் உள்ள ஸ்தல விருட்சங்களின் ரகசியங்கள், நவக்கிரகங்களுக்கும் மூலிகைகளுக்கும் உள்ள தொடர்புகள் பற்றி சூட்சுமங்களை டாக்டர் என். ரமணிசேகர் அவர்களும் மனிதனின் உடற்கூறியல் பற்றிய சித்தர்கள் கூறும் ரகசியங்களும் நோய் கணிப்பு முறைகளையும் மெய்ஞான சக்தி மூலம் மனித மூளையின் சக்தியை அபரிதமாக்கும் கலை பற்றிய பாடத்தை மருத்துவர் சூரியவர்மா அவர்களும் மூலிகைகளையும் தாதுப் பொருட்களையும் உபரசங்களையும் உலோகங்களையும் பற்றிய தத்துவங்களைப் பற்றி அறியவும் அவைகளை மருந்தாக்கும் கலையை கற்பிக்க மருத்துவர் வெங்கடாஜலம் அவர்களும் நாயன்மார்கள் மனித இனம் உடல் ரீதியாக ஆரோக்கியமாக வாழ தங்களுடைய பாடல்களில் மறைமுகமாக சொல்லும் ரகசியங்கள் பற்றிய பாடங்களை பேராசிரியர் கார்த்திகேயன் அவர்களும் மூலிகைகளை இயற்கையாக வளர்க்கும் கலையை செந்தில்குமார் அவர்களும் இன்னும் பல வைத்தியர்களும் ஆய்வாளர்களும் பாடங்களாக தர இருக்கிறார்கள்.